வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு தகவல், நம்ம உலகத்தையே சோகமாக கலங்க வைத்த ஒரு நோய்க்கு நிரந்தர தீர்வு இருப்பதாக சீனாவில் ஏற்படுத்தப்பட்ட அதிரடி மாற்றத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாம் நண்பர்களே, சர்க்கரை நோய்க்கு இனி ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய நிலை மட்டுமல்ல, ஒரு நிரந்தர தீர்வு உள்ளது என ஒரு புதிய தகவல் வந்து வந்திருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். சர்க்கரை நோய் என்பது உடலில் இன்சுலின் ஹார்மோன் வந்து சரியாக செயல்படாதனாலேயோ இல்லைன்னா அதை தயாரிக்காமல் போக போவதனாலோ ஏற்படக்கூடிய ஒரு நோய் தாங்க சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோய் டைப் ஒன், டைப் டூ என ரெண்டாக பிரிக்கப்படுது. இந்த நோய் உலக அளவில் ஐநூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன் பேர் வந்து பாதிக்கப்பட்டு உள்ளனர். அதில் முக்கியமாக இந்தியர்களும் சீனர்களும் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டு இருக்கின்றனர். அதாவது இந்த நோய் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக கருதப்படுது. ஏன்னா இந்த நோய் வந்தால் கண் பார்வை குறைபாடு ஏற்படும், சிறுநீரக செயலிழப்பு ஏற்படும், இதய நோய்கள் வரும், கை கால் எடுக்கிற மாதிரி ஆயிரும். இவை எல்லாமே ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த நோயை நிரந்தரமாக குணப்படுத்த முடியாது என்பதுதான் இதுவரை மருத்துவ உலகத்தோடைய நிலையாக இருந்துச்சு. ஆனால் தற்போதைய நிலை இதை குணப்படுத்த முடியும், ஒரு நிரந்தர தீர்வை வந்து சீனா கண்டுபிடிச்சிருக்கு. அது என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். சைனா டியான்ஜின் மெடிக்கல் யூனிவர்சிட்டி மற்றும் அதன் கீழ் இயங்கும் ஆராய்ச்சி மையம் ஒன்று இரண்டும் இணைந்து ஒரு புதிய மருந்து மற்றும் குணப்படுத்தும் முறையை வந்து அறிமுகப்படுத்தி உள்ளது. அது பெயர் பீட்டா செல் ரீஜெனரேஷன் தெரப்பி. இந்த முறையில உடலில் இன்சுலின் சுரப்பியை மீண்டும் உருவாக்க செய்கிறது. இது ஜீன் எடிட்டிங் தொழில்நுட்பம் மற்றும் ஸ்டெம் செல் சிகிச்சையின் கலவையாகும். ஒரு முறை இந்த சிகிச்சையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்சுலின் ஊசி தேவையில்லை என்று அறிவிக்கிறது. இந்த சோதனை எப்படி நடந்துச்சுன்னா, ஐநூறு பேருக்கு மேலே இந்த சிகிச்சையை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அதை ஆறு மாசமா வந்து கண்காணிச்சுட்டு வந்திருக்காங்க. எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் பேருக்கு தொண்ணூறு நாட்களில் வந்து பிளட் சுகர் லெவல் வந்து நார்மல் ஆயிருக்கு. அவங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வந்து இல்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மிகவும் ஒரு பெரிய முன்னேற்றங்க. இதனால் வந்து பத்திரிகையாளர்கள் பல பேரும் மருத்துவர்கள் பல பேரும் வந்து இந்த சைனாவில் உள்ள டாக்டர்ஸ்களை வந்து பாராட்டிட்டு வர்றாங்க. உலக மருத்துவ சமூகம் என்ன சொல்லுதுன்னா, அதாவது W H O World Health Organization இந்த சிகிச்சையை மேலாய்வு செய்த பிறகு உலக அளவில் வந்து பரிந்துரைக்கிறதுக்கு தீர்மானிக்குது. அதாவது ஹார்வர்ட், ஆக்ஸ்போர்ட் போன்ற பல்கலைக்கழகங்களும் இதில் வந்து ஆர்வம் காட்டி வருகின்றனராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இதை கிளினிக்கல் ட்ரையல் த்ரீ முடித்த பிறகு உலகம் முழுக்க இது வர்றதுக்கான வாய்ப்பு உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இது இந்தியாவுக்குள் எப்போ வரும்? இந்திய மருத்துவ ஆராய்ச்சி மையங்கள் எய்ம்ஸ் மற்றும் சிஎம்சி வேலூர் இந்த சிகிச்சையை இந்திய சூழலுக்கு ஏற்றபடி பரிசோதனை செய்ய திட்டமிட்டுள்ளன. இந்தியாவில் இந்த சிகிச்சை மட்டும் கிடைத்தால் ஏராளமானவர்களுடைய வாழ்க்கை வந்து மாற்றப்படும். ஏன்னா இந்தியர்கள் நிறைய பேர் வந்து இந்த சர்க்கரை வியாதினால அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. நிறையா பேருடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்த்தப்படும். இப்போதைக்குன்னு இதற்கு பதிலாக தற்போதைய இயற்கை முறைகளான வாழைத்தண்டு சாறு, சிறுகுறிஞ்சி மூலிகை, மிளகு தண்ணி, பாகற்காய் சாறு இது எல்லாமே இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுது. இதை நம்ம எடுத்துக்கிறலாம். நம்மால் என்னென்ன செய்யலாம்? சர்க்கரை நோய் உள்ளவங்க உடல் எடையை கட்டுப்படுத்தவும், தினமும் நடைப்பயிற்சி செய்யணும், தளர்வான உணர்வுகளை தவிர்க்க வேண்டும், பரிசோதனையை தவறாம செய்யணும். இதே நேரத்துல புதிய சிகிச்சையை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். இது போன்ற ஆராய்ச்சிகள் தொடர பலரும் ஆதரவு தர வேண்டும். நிச்சயம் இது ஒரு நல்ல தகவல் தான். இது விரைவாக மக்களிடம் வந்து சேர வேண்டும். ஏன்னா சர்க்கரை நோயால் நிறைய பேர் வந்து அவதிப்பட்டு வாழ்க்கையை தொலைத்து விட்டு நிற்கிறார்கள். அதனால் நான் இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன், இது ஒரு நல்ல செய்தி, இது வேகமாக இது சக்ஸஸ் ஆகி மக்களிடம் வந்து சேர வேண்டும். ஒரு நாள் சர்க்கரை நோய் என்ற வார்த்தையே இல்லாமல் போகக்கூடிய காலம் வந்து விரைவாக வர வரப்போகுது. அதற்கான முதல் படிதான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கு சேரும். Thank you for வாட்சிங்.